Trichy அருகே கோவில் உண்டியல் திருட முயற்சித்து அலாரம் சத்தம் கேட்டு அலறி அடித்து ஓடிய 72 வயது முதியவர் கைது. திருச்சி மாவட்டம் லால்குடி அருகே கீழ பெருங்காவலூர் கிராமத்தில் அமைந்துள்ள சங்கிலி கருப்பண்ண சுவாமி, மாசி பெரியண்ணன் சுவாமி, காமாட்சியம்மன், வரதராஜ பெருமாள் போன்ற பல்வேறு தெய்வங்கள் உள்ளது. இக்கோவிலில் இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டின் கீழ் உள்ளது. இக்கோவில் குடிப்பாட்டு மக்களின் குலதெய்வ வழிபாடு. மக்களின் தலைவர் கதிரவன் தலைமையில் கோவிலில் ஆண்டுதோறும் விழாக்கள் நடத்தி கிடாவெட்டி கொண்டாடி வருகின்றனர். கோவிலுக்கு வரும் பக்தர்கள் கோவிலில் அமைக்கப்பட்டிருந்த உண்டியலில் தங்களது காணிக்கை முறை செலுத்தி வருகின்றனர். இந்நிலையில் கோவிலில் உண்டியலில் கடந்த 8ஆம் தேதி இரவு 1 மணி அளவில் மர்ம நபர் கோவிலில் உள்ள வேலை பயன்படுத்தி திருட முயற்சித்துள்ளார். அப்போது அலாரம் அடித்துள்ளது. உடனடியாக அலாரம் சத்தத்தில் மர்ம ஆசாமி பதறி அடித்து ஓடிவிட்டார். இச்சம்பவம் குறித்து இந்து சமய அறநிலைத்துறை ஆய்வாளர் வெண்ணிலா மற்றும் கோவில் இணை செயல் அலுவலர் முத்துக்குமார் லால்குடி போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். தகவல் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் சிசிடிவி காட்சியை கொண்டு லால்குடி போலீசார் விசாரணை மேற்கொண்டு வந்த நிலையில் துணை காவல் கண்காணிப்பாளர் முத்தையன் உத்தரவின் பெயரில் காவல் இன்ஸ்பெக்டர் சரவணன் தலைமையில் மாரிஸ், நாகேந்திரன், ராம்குமார், கார்த்தி ஆகியோர் அடங்கிய தனிப்படை போலீசார் சிசிடிவி காட்சியை கொண்டு தீவிரமாக தேடி வந்த நிலையில் லால்குடி பகுதியைச் சேர்ந்த மாதேஷ், வயது 72 முதியவர் இந்த திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்டது தெரிய வந்தது. மேலும் அவர் மீது 150க்கும் மேற்பட்ட திருட்டு வழக்குகள் உள்ளது என்பது தெரிய வருகிறது. 13 வயதிலிருந்து 72 வயது வரை திருட்டையே தொழிலாக கொண்டு வந்து வாழ்ந்து வரும் மாதேஷை தனிப்படை போலீசார் கைது செய்தனர்.